தர்மம் காப்பது சத்திரிய லட்சணம். ஸோ அதுக்காக சினிமாவை தான் இன்னைக்கு நம்ம இங்க ஏன் கூடி இருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, பிராமணர்களை வந்து எப்பவுமே ஒரு ஒரு தலைபட்சமா இழிவுபடுத்துறது, அவங்களை கொச்சைப்படுத்துறது, காயப்படுத்துறது. ஒரு சில ஜாதிகளை ஏதாவது குறிப்பிட்டு சின்னதா ஒரு வார்த்தை பேசினாலே நம்ம பெயில வெளியே வராத அளவுக்கு சட்டம் இருக்கு. ஆனா இங்க பிராமணர்களை வந்து என்னென்னலாம் வார்த்தை இருக்கோ அத்தனை வார்த்தையும் போட்டு திட்டலாம், யாரும் கேட்பாரு இல்லை. அந்த நிலை வந்து எனக்கு கண் கூட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இருந்தது. இப்போ அந்த நிலை கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு வருது. அது நான் கண் கூட பாக்குறேன், நீங்களும் உணர்வீங்க. நாங்க அந்த தளத்திலே பயணிக்கிறதால கண் கூட பாக்குறோம். அதுக்கு சில பேர் முக்கிய காரணம். அதுல எச் ராஜா சார் ஒருத்தர், மேடையில இருக்க அர்ஜுன் சம்பத் அண்ணன் ரொம்ப முக்கியமானவர். அதுக்கு தொடர்ந்து பல நிகழ்வுகள் பிராமணர்களுக்கு பாதுகாப்பு அப்படின்றத தமிழ்நாட்டுல விதைச்சுக்கிட்டே வராரு. ஒரு ஒரு நிகழ்வும் ஒரு ஒரு குறிப்பிட்ட மக்களை போய் சேர்ந்துக்கிட்டே இருக்கு. அது சேர சேர எதுக்கு பிராமணர்களுக்கு பாதுகாப்பு அப்படின்ற கேள்வி ஒவ்வொரு மக்களின் மனதிலும் எழும்போதுதான் இதுக்கான விடை கிடைக்கிறது. ஸோ இது மாதிரி இன்னும் பத்து கூட்டம் குருமூர்த்தி அண்ணன் நடத்தணும். குருமூர்த்தி அண்ணன் மாதிரி இந்து மக்கள் கட்சியில இருக்க பல மாவட்ட பொறுப்பாளர்கள் அவங்கவுங்க ஊர்ல நடத்தணும். இது கோவில் நட நகரத்துல நடக்கிறது முக்கியம் இல்லை, ஈரோட்ல நடக்கணும், சம்பந்தப்பட்ட பல ஊர்களில் நடக்கணும். அது ரொம்ப முக்கியம். சினிமா வந்து ரொம்ப முக்கியமான காரணம் இப்போ வந்து இந்த கூட்டம் நடக்க. ஏன்னா சினிமால வந்து யாரையாவது சித்திரம் சித்தரித்து கிண்டல் பண்ணணும் அப்படின்னா உடனே பிராமர் வேஷம் கொடுத்துருவாங்க. நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க, நீங்களே கூட கைத்தட்டி சிரிச்சிருப்பீங்க. பாண்டே அண்ணன் ஒரு நிகழ்வுல சொன்னாரு, விபூதி அடிக்கிறது, மொட்டை, எனக்கே மொட்டை அடிக்க பார்த்தியா, எனக்கு விபூதி அடிக்க பாக்குறியா அப்படின்னு. நம்ம வந்து எதெல்லாம் ரிச்சுவல்ஸா, எதையெல்லாம் நம்ம கலாச்சாரமா கொண்டு போறோமோ அதையெல்லாம் சினிமாவில் கிண்டல் பண்ணாங்க. அந்த சினிமாவில இருந்து தான் இவங்களுக்கு பதில் சொல்லணும். அப்படி ஒரு பதில் சொன்னதால தான் எனக்கு இந்த மேடை கொடுத்துருக்கீங்க.